நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்.
சிறப்பு வாய்ந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் நிம்மேலி பஞ்சாயத்து, கல்லுக்குடி, சரபோஜிராஜபுரம், அதம்பாவூர், ஜெகநாதபுரம், மருதுவாஞ்சேரி, கோவில்பத்து போன்ற கிராமங்களில் ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த முறையில் கொடியேற்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு அனைத்து ஏற்பாடும் செய்திருந்த இளைஞர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியில் வாழக்கூடிய 63% உழவர்கள் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் தன்னுடைய விளைநிலங்களை விளைய வைத்து அறுவடை காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காலத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உடனடியாக இந்த தமிழக அரசு இன்னும் காலதாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக துறக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இவர் சிப்பத்துக்கு 40-லிருந்து 50 ரூபாயை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது இப்படியே நீடிக்குமானால் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை திருவாரூர் மாவட்டத்தில் நடத்துவதற்கும் நாங்கள் தயார் நிலையில் உள்ளோம் என்பதையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். உழவர் பேரியக்கம் வாயிலாக திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் இந்த நேரடி கொள்முதல் நிலையம் 528 உள்ளது. இதில் ஒரு ஆண்டுக்கு மட்டும் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் நான் அதை சொல்றேங்க, ஒரு ஆண்டுக்கு மட்டும் 1,79,34,817 சிப்பங்கள் பிடிக்கிறாங்க. அந்த மூட்டை சிப்பத்துக்கு ஒரு சிப்பத்துக்கு குறைந்தபட்சம் 40-லிருந்து 50 ரூபா வாங்குறாங்க. அது மட்டும் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருதுன்னு கேட்டீங்கன்னா 72 கோடி வருது. ஒரு ஆண்டுக்கு மட்டும் 72 கோடி லஞ்சமாக விவசாய பணத்தை இந்த அரசு மூலியமாக பெறப்படுது. இதை உடனடியாக தமிழக அரசு தடுத்து நிறுத்தணும். இதை தடுத்து நிறுத்த தவறினால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் உழவர் பேரியக்கத்தின் சார்பாக நடத்தப்படும் என்பதையும் இந்த தருணத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளோம். இந்த உழவனுடைய விவசாய நிலங்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக இந்த அரசே ஏற்று நடத்த வேண்டும். அதை அந்த தொகையை அரசே கட்ட வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தியும் அதை இந்த அரசால் செய்ய முடியவில்லை. என்ற கடைகளை பல்வேறு கடைகளை திறந்து பல கோடிகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றன. மாவட்ட ஆட்சியாளர் கவனத்தில் கொண்டு இந்த விவசாயிகளிடமிருந்து புடுங்கப்படும் தொகையை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.